Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவை தவிர்த்துட்டு திமுக, அதிமுக, பாமக, விசிக, கம்யூனிஸ்ட்னு எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து எதிர்க்கிற ஒரே விஷயம் நீட் தான். அந்த நீட் முறைகேடை பற்றி இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஜூன் 4ஆம் தேதி நீட் ரிசல்ட் வந்திருக்கு. நீட் ரிசல்ட்டில் 67 மாணவர்கள் 720க்கு 720 மார்க், அதாவது சென்டம் எடுத்திருக்காங்க இந்தியா முழுக்க. அதில் ஹரியானாவில் ஒரு இன்ஸ்டியூட்டில் 6 மாணவர்கள் அடுத்தடுத்த ரோல் நம்பர்ஸ் வரக்கூடிய மாணவர்கள் ஒரே இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க சென்டம் எடுத்திருக்காங்க. இது எப்படி சாத்தியமாக இருக்கும்? அந்த இன்ஸ்டியூட்டுக்கு ஏதாவது கொஷின் பேப்பர்ஸ் லீக் அவுட் ஆயிருக்கா, இல்லை அந்த இன்ஸ்டியூட்டுக்கும் மெடிக்கல் கவுன்சிலுக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி அந்த மாநிலத்தில் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி டீச்சர்ஸையும் இந்த எக்ஸாம் கோஆர்டினேட்டர்ஸையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா இந்த நீட்டோட கொஷின் பேப்பர்ஸை வந்து அவுட் பண்ணியிருக்கிறதாக சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த விஷயம் சத்தமே இல்லாமல் அப்படியே அமைதியாகிடுச்சு. அதை பற்றின நியூஸஸ் எங்கேயுமே வெளியில் ஸ்ப்ரெட் ஆக கூட கிடையாது. அவங்கள அரெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீட் தேர்வு நடந்திருக்கு. நீட்டோட ரிசல்ட்டும் 7ஆம் தேதி வர்றதா தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் முன்னக்கூட்டியே 4ஆம் தேதியே வந்துருச்சு. நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க பார்லிமெண்ட்டோட எலெக்ஷன் ரிசல்ட்டு 4ஆம் தேதி தான் வந்துச்சு. அப்படி எல்லாருமே அந்த விஷயத்தில் பரபரப்பாக இருக்கும்போது சத்தம் இல்லாமல் நீட் ரிசல்ட் வந்து முடிஞ்சிருக்கு. அதில் தான் இத்தனை மாணவர்கள் சென்டம் எடுத்திருக்கிறதாக சொல்கிறாங்க. இதில் என்ன முறைகேடுன்னா, சில மாணவர்கள் 719, 718 மார்க்ஸ் தான் எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா அந்த ப்ரிப்பேர் பண்ணி அந்த எக்ஸாம் எழுதும் போது ஏதாவது ஒரு கேள்வி தவற விட்டுட்டாலோ அல்லது தவறாக பதிலளிச்சிட்டாலோ அந்த கொஷின்ஸ்க்கு 4 மார்க் நம்மளுக்கு மைனஸ் மார்க் போடுவாங்க. அப்படி பார்த்தா நீட்டில் ஒரு கேள்வியை நம்ம தப்பாக எழுதிட்டோம் அல்லது நம்ம அதை தவற விட்டுட்டோம் அப்படின்னா, எழுதாமல் விட்டுட்டோம் அப்படின்னா 4 மார்க் மைனஸ் பண்ணியிருக்கணும். 4 மார்க் மைனஸ் பண்ணியிருந்தா 716 மார்க் தான் வந்திருக்கணும். ஏன் மற்ற மாணவர்களுக்கெல்லாம் 718, 719 மார்க்லாம் வந்துச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பி வழக்கும் தொடுத்திருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். சுப்ரீம் கோர்ட்டில் அதுக்கு மெடிக்கல் கவுன்சில் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கு. என்னென்னா, நார்த் ஸ்டேட்டில் எக்ஸாம் எழுத போகும்போது எக்ஸாம் கொஷின் பேப்பர்ஸை இஷ்யூ பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சான். அதனால தான் அந்த மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க் போட்டிருக்காங்களாம். இதே சூழ்நிலை தமிழ்நாட்டில் வந்தது. ஆனால் கொஷின் பேப்பர் இஷ்யூ பண்ணுறது இல்லைங்க. தமிழில் இங்கிலீஷில் கொஷின்ஸ் வந்திருக்கு. இங்கிலீஷில் உள்ள கொஷின்ஸ்க்கும் தமிழில் உள்ள கொஷின்ஸ்க்கும் வேறுபாடு, அதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கு. அதனால நம்ம மாணவர்கள் எல்லாருமே எங்களுக்கு அதில் வந்து கிரேஸ் மார்க் வேணும், ஏன்னா இங்கிலீஷில் ஒரு கொஷின் இருக்குது, தமிழில் ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அதை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் கண்டிப்பாக இவங்களுக்கு கிரேஸ் மார்க் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுறாங்க. அந்த ஆர்டரை எதிர்த்து மெடிக்கல் கவுன்சில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த கிரேஸ் மார்க் கொடுக்கறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் அதை விசாரிச்சுட்டு ஒரு விளக்கம் ஒன்று சொல்லிச்சு. என்ன விளக்கம் அப்படின்னா, இவங்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தா, அதாவது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தா இந்தியா முழுக்க உள்ள ரேங்க் பட்டியல் எல்லாமே மாறுபட்டுரும், வரிசை பட்டியலில் எல்லாத்துலேயுமே குழப்பம் வந்துடும், அதனால் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கீழே, அதாவது ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் போட்ட ஆர்டரை அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டு மாணவர்களுக்குன்னா இவங்களுக்கு கருணை அடிப்படையில் மார்க் கொடுக்கறது கூட மனசு வராது. இதே நார்த் சைடுனா அள்ளி வழங்கியிருக்காங்க. எதுக்குன்னா கொஷின் பேப்பரை தாமதமாக கொடுத்ததுக்கு. ரொம்ப அரை மணி நேரமெல்லாம் தாமதமாக கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அதுக்கே கிரேஸ் மார்க் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம மாணவர்கள்னு வரும்போது இவங்க நீட்டில் அவ்வளோ கடுமையாக நடந்துக்கிறாங்க. கடுமையாக எல்லா வகையிலுமே எவ்வளோக்கு எவ்வளோ மாணவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்க முடியுமோ அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. அரசும் சரி கோர்ட்டும் சரி. 2013 தான் நீட் வந்தது. நீட் வரும்போதே தமிழ்நாட்டிலிருந்து திமுக மற்ற கட்சிகள் எல்லாருமே நீட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸை விசாரித்த நீதிபதி அல்தமாஸ் கபீர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீட் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு இது. ஏன்னா இந்தியா முழுக்க நிறைய ஸ்டேட்ஸ் இருக்குது, நிறைய ஸ்டேட்ஸ்க்கு நிறைய மொழிகள் இருக்குது, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட் சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸ், அதாவது கல்வி வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் டிஃபர் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜில் தான் மாணவர்கள் எல்லாம் படிக்கிறாங்க. அவங்கவுங்க ஓன் லாங்குவேஜில் படிக்கிறதுனால இந்தியா முழுக்க ஒரே மாதிரியான தேர்வுங்கிறது மோசமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறத்துக்கும் நகர்ப்புறத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நகர்ப்புறத்தில் ஓரளவுக்கு ஏழையாக இருக்கக்கூடிய அல்லது ஓரளவுக்கு மிடில் கிளாஸாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு கூட கிராமப்புறத்தில் வசதியாக இருக்கிற மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்ச இந்த சமூகத்தில் ஒரே தேர்வு அப்படிங்கிறது ஒரு மோசமான ஒரு செயல். அது அவங்க கல்வியையும் அவங்களோட உரிமையையும் பாதிக்கிற செயல்னு சொல்லி அதை தடை விதிச்சிடுறாரு. ஆனால் பாஜக அரசு அதுக்கப்புறமா 2014 வந்ததுக்கப்புறமா அதை ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு 2016 நீட்டு கட்டாயம் நாடு முழுக்க அப்படின்னு சொல்லி அதை அமல்படுத்திடுறாங்க. பாஜக பிணந்தின்னி மோடி அரசு எப்பவுமே நம்மளோட மாநிலத்தில் நம்மளோட ஏழை மாணவர்களை பிணத்தை திங்கிறதுக்கு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி தான் நீட்டை பயன்படுத்தி பிணத்தை தின்னுக்கிட்டே இருக்குது இப்போ வரைக்கும். நீட்டுங்கிறது எவ்வளோ பெரிய மோசமான விஷயம் அப்படிங்கிறதுக்கு அல்டமாஸ் கபீர் சொன்ன விளக்கம் தான் சரியானதும் கூட. இது போக தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லா கட்சிகளும், கேரளாவை சேர்ந்த, அதாவது மாநில உரிமையை கோடுற எல்லா மாநிலங்களும் நீட்டை எப்பவுமே கடுமையாக எதிர்த்துட்டு வராங்க. இது மாநிலத்துக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு. ஏழை மாணவர்களுக்கும் எளிய பின்தங்கிய நிலையில் இருக்க மாணவர்களுக்கும் அவங்களால மருத்துவர்கள் ஆகிறத இதை தடை செய்யுது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவில் மாநில சுயாட்சியை யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க எல்லாருமே எதிர்த்துக்கிட்டு தான் வராங்க. ஏன் நம்ம நீட்டை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம வீட்டில் ஒரு விதை போட்டு ஒரு மரத்தை நம்ம வளர்க்குறோம். ஒரு விதை போடுறோம், ஒரு செடி அது மெல்ல வளருது. அது வளர்ந்து வர்றதுக்கு ஒரு மரமாக ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மரமாகி விருட்சமாகி முதல்ல ஒரு மொட்டு விடுது, அதுக்கப்புறம் அது பூவாகுது, அந்த பூ காயாகுது, அந்த காய் கனியாக ஆகுது. அந்த கனி வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம கையாலேயே அந்த விதையை போட்டு நாமளே அதை பார்த்து பார்த்து நம்ம குழந்த மாதிரி அதை வளர்த்து அந்த கனியை நம்ம பறிக்க போகும்போது திடீர்னு நம்ம தெருவில் ஒரு ரவுடி இருக்கான், அவன் வந்து அந்த பழத்தை நீ பறிச்சின்னா அவ்வளோதான், அந்த பழத்தை பறிக்கணும்னா நீ ஒரு 100 மீட்டர் ஓடி வந்து ஜம்ப் பண்ணி தான் அந்த பழத்தை பறிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படி தான் இந்த விஷயம். எப்படின்னா, நம்ம வரி கட்டுறோம், நம்ம வரி பணத்தில் நம்ம மாநிலத்தில் நம்ம அரசாங்கம் கட்டியிருக்கிற காலேஜஸில் நம்ம பிள்ளைங்க வந்து படிக்க போகிறாங்க. நம்ம ஸ்டேட் சிலபஸ், நம்ம அரசாங்கம் நமக்கு ஒரு கேட்டகரி வச்சு ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சு சொல்லுது, இவ்வளோ மார்க் எடுத்தால் நீ டாக்டருக்கு படிக்கலாம், இவ்வளோ மார்க் எடுத்தால் நீ இன்ஜினியரிங் படிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அந்த மாதிரி எல்லாமே நம்மளே முடிவு பண்ணி நம்மளே கொண்டு போய் நம்மளே படிக்கிறத திடீர்னு ஒரு ரவுடி, அதாவது மோடி பிணந்தின்னி வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் எனக்கு சொந்தம், அந்த மரம் எப்படி அந்த ரவுடிக்கு சொந்தமோ அந்த மாதிரி இந்த காலேஜஸ் எல்லாம் எனக்கு சொந்தம், எனக்கு நீங்கள் கப்பம் கட்டுங்க, எனக்கு கப்பம் கட்டிட்டு நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, அப்படி தான் ஜிஎஸ்டியை போட்டு ஜிஎஸ்டி மூலியமாக நம்மளோட மாநிலத்தோட வருமானத்தை எல்லாத்தையுமே எப்படி இந்த நிலத்துல வந்து ஸ்டார் போட்டு உறிஞ்சுவாங்களே, நிலத்தடி நீரெல்லாம் உறிஞ்சி கொள்ளுவாங்களே, அந்த மாதிரி ரத்தத்தை உறிஞ்சி கொள்கிற மாதிரி நம்மளோட கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கட்டுற நம்ம மாநிலத்துக்காக, நம்ம நலனுக்காக, நம்ம பிள்ளைங்களோட நலனுக்காக கட்டக்கூடிய வரியை கூட மோடி சர்க்கார் பிடுங்கிக்கிட்டு நமக்கு எதையுமே தராமல் ஒரே நாடு, ஒரே அரசு, ஒரே கொள்கை, ஒரே தேர்வுன்னு மாணவர்கள் மீதையும் அதை திணிச்சு இந்த பிணந்தின்னி அரசு இவ்வளோ நாளாக எல்லா பிணத்தையும் தின்னுக்கிட்டு இருக்கு. இதுக்கு முடிவு கட்டணும்னா நம்ம கட்சிகள், அரசியல் கட்சிகள் மட்டும் எதிர்த்தா போதாது. எல்லா போராட்டமே ஜெயிக்கிறதுக்கு முதல் காரணமாக இருக்கிறது மக்கள் மட்டும்தான். ஆக மக்களாகிய நம்ம தான் ஒன்று கூடி இந்த நீட்டை எதிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.